வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வேதாத்ரியம். சிந்திக்கும் ஆற்றலுடைய மனிதர்களாகிய நாம் அனைவரும் பெண் எனும் மாபெரும் சக்தியை உணர வேண்டியது மிக மிக அவசியம்தான் இல்லையா? தனது எல்லா வயதிலும் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு உதவியும் தியாகமும் செய்து உலகை செழிப்பாக வைத்துக்கொள்வதற்கு ஏற்றபடி இரையாற்றல் பெண்மையாகவும் வள மலர்ந்துள்ளது. அப்படித்தானே? இதுதான் உண்மையும் கூட. அப்படிப்பட்ட பெண்மையின் வடிவமைப்பும் அப்பெண்மையால் நடைபெறும் விளைவுகளும் இறைநிலையின் பேரறிவின் தன்மையாகும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இயற்கையின் வெளிச்சச் சுடர்தான் பெண்மையாகும் என்று சுவாமிஜி சொல்கிறாங்க. ஆனால் இத்தகைய சிறப்பு வாய்ந்த பெண்களை பொதுவாக இந்த சமுதாயம் இரண்டாம் தர குடிமக்களாகவே நீண்ட நெடுங்காலமாக கருதி கொண்டு வருகிறது இல்லையா? ஆனால் சுவாமிஜி ஒரு அற்புதமான கவியில் பெண்மையை அந்த இரையாற்றல் எப்படி வடிவமைத்து கொடுத்திருக்கு என்று சொல்றார் பாருங்க. எல்லையற்ற ஆற்றல் உள்ள இறைவன் திரு உள்ளம் என்ன, எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே. வாழ்ந்து வரும் மக்களில் இவ்வளம் வறிந்தோர் எத்தனை பேர் என்று கேட்கிறார் சுவாமிஜி. அதாவது இந்த கவி மூலம் நம் உலகில் வாழ்ந்து வரும் மக்களில் இந்த பெண்மையின் வளத்தை அறிந்தோர்கள் எத்தனை பேர், உண்மையில் நம்முள் எத்தனை பேருக்கு இந்த அற்புதமான பெண் படைப்பை பற்றி உணர்ந்திருக்கிறோம் என்ற மாதிரி கேள்வி எழும்புது. எல்லா உயிர்களும் தோன்றுவதற்கு திருவழியாக தெய்வீக வாயிலாக அமைந்ததுதான் பெண் உருவம். ஆண்களும் பெண்களும் அநேகமாக சரி பாதியாக உள்ள இந்த மனித குலத்தில் அந்த பாதி எண்ணிக்கையுடைய ஆண்களை பெற்றெடுத்தவர்களும் இந்த பெண் பெண்ணினம்தான் இல்லையா? பெண்ணின் கருப்பையில் உருவாகி அவளது இரத்தத்தையே உணவாக உண்டு மனித குலம் வாழ்ந்து வருகிறது என்பதை மனித குலமாகிய நாம் நன்கு உணர வேண்டும். மேலும் குடும்ப வாழ்விலும் சரி, எல்லா விதமான துன்பங்களையும் பொறுப்புகளையும் கடமைகளையும் சுமந்து கொண்டு இருப்பதில் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமான பங்கு பெற்று இருக்காங்க. இதில் இது வந்து மறக்க முடியாத உண்மை, மறுக்க முடியாத உண்மை, அப்படி தானே? அப்படிப்பட்ட பெண்களை நாம் நமது கண்கள் போல அல்லவா காக்க வேண்டும். ஆனால் நாம் நமது நடைமுறை வாழ்க்கையில் அவர்களை அப்படி வைத்திருக்கோமா என்பது பெரிய கேள்விக்குறிதான் இல்லையா? அதாவது பொதுவாக பெண் என்றாலே இந்த வீட்டிலும் சரி, சமுதாயத்திலும் சரி, ஏன் இந்த உலகத்திலும் சரி இரண்டாம் தர பிரஜையாகத்தான் பார்க்கின்றோம். இது உண்மைக்கு புறம்பானது மற்றும் மாறானதும் கூட இல்லையா?
தத்துவ உலகத்திற்கும் இது வந்து வேறுபட்ட கருத்து தான். பெண்களுடைய மதிப்பு, சிறப்பு, உயர்வு எல்லாம் ஒரு வார்த்தையில் நம்ம சொல்லிவிட முடியாது. ஏனெனில் அத்தகைய சிறப்பு வாய்ந்தவள் பெண். இந்த இடத்துல சுவாமிஜி ஒரு அழகான கவிதை கொடுத்துருக்காங்க பாருங்க. பெண் வயிற்றில் உருவாகி பெண் பாலுண்டே வளர்ந்தாய், பெண் துணையில் வாழ்கின்றாய், பெண்ணின் பெருமையை ஆண் மக்கள் உணர வேண்டும் அப்படின்னு சொல்கிறார் சுவாமிஜி. மேலும் சுவாமிஜி சொல்கிறாங்க, முதலில் நமது மனவளக்கலை ஆண் மக்கள் நிச்சயம் நன்கு உணர்ந்திருப்பார்கள், பெண்களுக்கு நிச்சயம் முக்கியமாக முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்கன்னு நம்புகிறார் அவர். மற்றும் இன்னொரு கவிதையில் சுவாமிஜி உணர்ந்து சொல்கிறார் பாருங்க. பெண்களது பெரும் மதிப்பை உணர்ந்தே உள்ளேன், பேருலகில் வாழுகின்ற மக்கள் எல்லாம் பெண் இனத்தின் அன்பளிப்பே எனில் வேறு என்ன பெருமை இதைவிட எடுத்து கூறுவதற்கு அப்படின்னு கேட்கிறார். அவரது இந்த கருத்துக்களை உணர்ந்து பின் விழித்து கொண்ட அந்த காலத்து பெரியோர்கள், புலவர்கள், எழுத்தாளர்கள்லாம் பெண் உரிமைகளை பற்றி பேச ஆரம்பித்தார்களாம். ஆனால் அதற்கு முன்பு அதற்கு முன்பு பார்த்திங்கன்னா இருந்த காலம் பார்த்திங்கன்னா பெண்களை வந்து இழி இழிவுபடுத்தி பேசியதுதான் ரொம்ப நாகரிகமாக கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது காலம் மாறித்தான் போனது இல்லையா? நமது அருட்தந்தை சொல்வார்கள், இந்த உலகத்தில் வாழுகின்ற மக்கள் அனைவரும் பெண்களின் அன்பளிப்புத்தான். அத்தகைய பெருமையை பெற்றவர்கள் நம் பெண்கள். அந்த பெருமையை போற்றி காக்க வேண்டியது நல்ல ஆண் மக்களுடைய கடமை அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வகையில் நமது அருள் தந்தை அவர்கள் நமக்கு கிடைத்த பொக்கிஷம். பெண்ணின் பெருமையை உலகுக்கு உணர்த்தி பெண்கள் முன்னேற்றத்திற்கு பெரிதும் உறுதுணையாகவும் இருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு ஆன்மீகம் மறுக்கப்பட்டது. ஆனால் இந்த காலத்தில் நமது மகான் பெண்களுக்கு தவம் தீட்சை அளித்து அவர்களை ஆன்மீகத்தில் உயர்த்துவதற்கு வாய்ப்புகளையும் கொடுத்து பயிற்சிகளையும் முறையாக வகுத்து கொடுத்திருக்கிறார் இல்லையா? அவர் சிரம் தாழ்த்தி வாழ்த்துவோம், தலைவணங்கி போற்றுவோம். வாழ்க வளமுடன். நன்றி சுவாமிஜி. ஒரு குடும்பத்தில் ஆண் படுத்திருந்தால் அது அவனுக்கு மட்டும்தான் நன்மை பயக்கும். ஆனால் அதே சமயம் அந்த குடும்பத்தில் உள்ள பெண்கள் படுத்திருந்தால் அது அந்த குடும்பத்திற்கே பெரிய நன்மை பயக்கும் இல்லையா? இது உண்மை தானே? அதுபோலத்தான் ஒரு பெண் மனவளக்கலையில் பயிற்சி எடுத்துக்கொண்டால் அந்த குடும்பமே அமைதி, மகிழ்ச்சி, நிறைவோடு வாழ்வார்கள். இது அடியனது அனுபவத்தில் கண்ட உண்மை. உலகில் ஆகப்பெரிய சக்தி என்றால் அது பெண்கள்தான். பெண்களை பார்த்தீங்கன்னா யானையுடன் ஒப்பிடலாம். ஏனென்றால் பெண்களுக்கு தன் பலம் தனக்கே தெரியாது. யானையும் அப்படித்தான். ஆனால் இரண்டு ஜீவன்களும் சத்தியத்திற்கு கட்டுப்படும். நமது இந்திய திருநாட்டில் பாரத மாதாவாக பெண்களைத்தான் உருவகப்படுத்தி போற்றுகின்றனர். ஆனால் இன்னும் பெண் அடிமைத்தனமும் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளும் தினமும் அரங்கேறிக் கொண்டுதான் இருக்கின்றது. நமது சுவாமிஜி கூறியது போல எல்லா ஆணுக்கும் பிறப்பளித்தது பெண்தான். அப்படிப்பட்ட அந்த பெண்கள் இயல்பாகவும் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இல்லாத பட்சத்தில் அவளை சார்ந்த குடும்பம், குழந்தைகள் எப்படி இயல்பாக இருக்க இயலும்? இதை கொஞ்சம் நாம் சிந்திக்க வேண்டும்.
அதனால் பெண்களுக்கு விடுதலை மிக மிக தேவைதான். ஆனால் அதை அவளே முயன்று பெற வேண்டும். அதற்கு மனவளக்கலை பயிற்சிகள், தவங்கள் நிச்சயம் கை கொடுக்கும் என்பதை என் அனுபவத்தில் கண்டு வெற்றி பெற்றதை இந்த இடத்துல அடியேன் பதிவு செய்ய விரும்புகிறேன். மேலும் ஒரு பெண் அடிமைப்படுத்தப்பட்டு துன்பத்திற்கு ஆட்படும் போது அவளது எதிர்ப்பை வந்து செயலில் காட்ட மாட்டாள். அவளது எண்ணத்தின் வருத்த அலைகள் சாபமாக மாறக்கூடும். எனவே ஆண்களுக்கு ஒன்று மட்டும் கூற விரும்புகிறேன், பெண்களை நேசித்து பாருங்கள், பின்பு உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். மேலும் நம்ம நம் பெண் பெண்களிடத்தில், ஏன் படித்த பெண்களிடத்தில் கூட சில மாற்றங்கள் தேவை. இதில் தவறு இருந்தால் பெண்களை என்னை மன்னித்து விடுங்கள். பின்பு நன்றாக சிந்தித்து பாருங்கள். மாமியார் மருமகள் சண்டை இது வந்து காலங்காலமாக நடந்து வருகிறது. இப்போது அவ்வளோ இல்லைன்னா கூட அது ஓப்பனாக இல்லை, பட் கோல்டு வார் மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் மாமனார் மருமகன் சண்டையை நம்ம பார்த்துருக்கோமா, கேள்விப்பட்டிருக்கோமா? இல்லை இல்லையா? இந்த இடத்துல தான் பெண்கள் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து சண்டையை தவிர்க்க வேண்டும். அப்படி அவங்க மறந்தால் கூட அந்த டிவி சீரியலில் பெண்களை தான் வில்லியாக போட்டு போட்டு சித்தரிக்கிறாங்க இல்லையா? அதிலெல்லாம் நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். நமது மனவளக்கலை பயிற்சிகள் நிச்சயம் இதில் நிச்சயம் பேருதவியாக இருக்கும் நமக்கு இல்லையா அன்பர்களே? பெண்களாகிய நாம் நமது ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் சமமாக பாவித்து வளர்க்க வேண்டும். தாயானவள் தனது ஆண் குழந்தைக்கு சின்ன பிள்ளை பருவம் முதற்கொண்டு பெண்களை மதிப்பது, மேலும் அவர்களுக்கு பெண்களுக்கு எந்த விதத்திலும் தீங்கு நினைத்தல் செய்தல் இவை கூடவே கூடாது என்று சொல்லி சொல்லி நாம் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்க்கப்படும் ஆண் மக்கள் பெண்களை மதிப்பார்கள். உண்மை உண்மையாக பார்த்தீங்கன்னா அவங்க நல்லவர்களாகத்தான் வளர்வார்கள். அதில் எந்தவித சந்த சந்தேகமே இல்லை. சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம், சிறந்த வாழ்வு வாழ வேண்டும் என்றால் பெண்கள் வேண்டாத சடங்கு சம்பிரதாயங்களை கூட்டிக் கொண்டே போகக்கூடாது. இன்றும் கூட பார்த்தீங்கன்னா சடங்கு சம்பிரதாயம் என்ற போர்வையில் பெண்களே பெண்களுக்கு நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ சில மனக்கஷ்டத்தை கொடுத்து கொண்டு தான் வருகிறார்கள். அறிந்தோ அறியாமலோ இதுவும் மறைமுகமாக ஆண்கள் மேற்பார்வையில் தான் நடந்து வருகிறது. கணவன் இறந்துவிட்டால் மனைவிக்கு விதவை என்ற பட்டத்தை சூட்டுகின்றனர். இதே மனைவி இறந்து கணவன் இருந்தால் அவனுக்கு விதவன் என்ற பட்டத்தை சூட்டுவதில்லை. ஏனென்றால் இந்த சொல்லே தமிழ் அகராதியில் இல்லை. அந்த விதவை என்ற பெயர் சூட்டிய பெண்களை பெண்களே எந்த ஃபங்க்ஷன்லையும் சேர்த்துக்கொள்வதில்லை. அவர்கள் குழந்தைகள் திருமணத்தை கூட அவர்கள் முன்னின்று நடத்த விடுவதில்லை. அவளது வாழ்த்துக்கு நிகராக வேறு எந்த வாழ்த்து இருக்கும் என்று நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். ஆனால் ஆண்களுக்கு இது போல் செய்வதில்லை. ஆண்களும் அவர்களுக்குள்ளேயே எந்த ஃபங்க்ஷன் நடத்தி பிளவு போட்டு நிற்க மாட்டாங்க. நம்ம பெண்கள் தான் வரலட்சுமி பூஜை, சுமங்கலி பூஜை என்ற அதாவது ஒரு ஒரு சம்பிரதாயம் வைத்து கொண்டு அது பெண்களில் அதிலே கணவன் உள்ள பெண் கணவன் இல்லாத பெண்ணு பாகுபடுத்தி அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறது வந்து அவங்க பெ அவங்களே பெண்களே பெண்களுக்கு வந்து எதிரியாக இருக்கிற மாதிரி மன வருத்தத்தை கொடுக்குற ஒரு நிலையில் இருக்காங்கிறது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து இதை தவிர்க்க வேண்டும்.
தாலிக்கும் ஆண்கள் உயிருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இது பார்த்திங்கன்னா வழக்கத்தில் வந்து பெண்களை சிறைப்படுத்தி இருக்குதுங்க. விழிப்போடு இருந்து வாழ்வின் நோக்கத்தை அடைய முயலுங்கள். பெண் பெண்கள் விழிப்போடு இருந்து வாழ்வின் நோக்கத்தை அடைய நீங்கள் முயற்சி செய்யுங்க. இந்த தாலியின் வரலாறு கொடுத்து பார்த்திங்கன்னா மனவளக்கலை பாகம் மூன்றில் சுவாமிஜி நிறைய விளக்கங்கள் கொடுத்துருக்காங்க. அதை கூட நீங்கள் படித்து பார்க்கலாம். அதே போல் குழந்தை இல்லாதவர்களை, அதுவும் பெண்களை தான் டார்கெட் பண்ணுவாங்க, மலடி என்று குறிப்பிட்டு வேதனைப்படுத்துவது. அது நமது அன்னை லோகாம்பாள் அவர்களும் அவர்களையும் வருத்தப்பட வச்சுருக்காங்க இந்த மாதிரி. அதனால் இதிலெல்லாம் பெண்கள் வந்து விழிப்புணர்வோடு இருந்து நாம் தான் தவிர்க்க தவிர்க்க வேண்டும். நம் நாட்டின் பண்பாட்டின்படி பார்த்தால் பெண்கள் இயற்கையிலேயே தியாகிகள் தான் என்று நாம் சொல்லலாம். ஏனென்றால் அவர்கள் கணவன் வீட்டுக்கு வரும்போதே தாய் தந்தை பிறந்த வீட்டு சூழ்நிலை எல்லாவற்றையும் துறந்து விட்டுத்தான் வருகிறார்கள். திருமண வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்பே துறந்து வரக்கூடிய ஒரு இயல்பு அவர்களுக்கு வந்துடுறது இல்லையா? அந்த அளவுக்கு துறந்து பிறகும் இங்கே அன்பு நாடி வந்த அந்த பெண்ணுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டியது அவசியம்தான் இல்லையா? சேர்ந்த இடத்திலே இந்த ஒரு பெரிய உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டியது ஆண் மக்களுடைய கடமையாகும். சாதாரணமாக ஒரு மனைவி என்ற மதிப்பில் இல்லாமல், மணி மதிப்பில் மாத்திரம் இல்லாமல் பெண்மை என்ற மதிப்பிலே, தாய்மை என்ற மதிப்பிலே எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய மதிப்பை போல நம் வீட்டுக்கு வந்த பெண்ணிற்கும் கூட அந்த மதிப்பு உண்டு என்று பார்த்து நாம் நடந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக ஆணுக்கு ஆண் என்ற நட்பிலே ஒரு எல்லை வரையில் தான் இருக்கும். ஆனால் கணவன் மனைவி நட்பு உறவிலே இருக்கக்கூடிய அந்த பண்பாடு, தியாகம் இவற்றை சரியாக நாம் உணர்ந்து கொண்டோம் என்றால் அதை விட ஒரு பெரிய இன்பம் இந்த உலகத்தில் வேறு நமக்கு இருக்க முடியாது. அப்படிதானே? இந்த ஆண் பெண், அதாவது கணவன் மனைவி நட்புறவு பார்த்திங்கன்னா நல்ல முறையில் காப்பாற்றிக் கொள்வதற்கு வாழ்த்தி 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 அந்த வாழ்த்திலே வளம் காணலாம் அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. பெண்களுக்கு என்று, பெண் குலத்திற்கு என்று உலக சமுதாய சேவா சங்கம் அகில உலக பெண்கள் ஆன்மீக கல்வி, அதாவது women's international spiritual educational trust என்று சுவாமிஜி அமைச்சிருக்காங்க. பெண்களுக்கு என்று தனியாக ஒரு அறக்கட்டளை தேவைதானா என்று கேட்கலாம் நீங்கள். அதுக்கு சுவாமிஜி பதில் என்ன சொல்கிறார் பாருங்க. பெண் வயிற்றில் பிறந்து பெண் பாலுண்டு பெண்களுடனே வாழ்ந்து எல்லாவற்றையும் நீண்ட காலமாக அனுபவிக்கக்கூடிய ஆண்கள் பெண்களை இரண்டாம் இடத்திலேயே வைத்திருக்கிறார்கள். பெண்கள் சமமாக எல்லா துறையிலும் முன்னேறி வர வேண்டும், அதற்காகவும் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. பெண்களின் முன்னேற்றம் தான் குழந்தைகளுடைய முன்னேற்றம், பெண்களுடைய முன்னேற்றம் தான் நாட்டினுடைய முன்னேற்றம். பெண்கள் வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கும் திறமையை வளர்த்து கொள்வதற்கும், மேலும் கிராமத்தில் உள்ள பெண்கள் எல்லோரும் அகத்தவத்தையும் தத்துவத்தையும் அறிந்து கொள்வதற்கும் தேவையான அடிப்படை ஏற்பாடுகளை எல்லாம் செய்வதற்காக இந்த அறக்கட்டளையை நிறுவி நிறுவியிருப்பதாக சுவாமிஜி சொல்கிறாங்க.
நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நல்லதை புகுத்த வேண்டியது என்ற முறையில் ஒவ்வொரு குடும்பத்திலேயும் உள்ள பெண்களுக்கு முதலில் மனவளக்கலை பயிற்சியை கொடுக்க வேண்டும். அதன் பின் ஆண்கள் தானாகவே நிச்சயம் கற்றுக்கொள்வார்கள். இந்த மனவளக்கலை பயிற்சி பயிற்சியில் பார்த்திங்கன்னா மனம் ஒடுங்குகிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா அறிவு நுட்பம் நல்லா பெருகுது. சிந்திக்கும் ஆற்றல் நமக்கு நல்ல இன்னும் மேலோங்குது. அதனால் அறிவு நுட்பம் நல்லா கிடைக்குது. அதன் பயனாக பார்த்திங்கன்னா பொக்கிஷம் போல் அனைத்து நலங்களும் பார்த்திங்கன்னா ஒன் பின் ஒன்று நல்லா தொடர்ந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்குது. இது வந்து நூறு சதவிகிதம் உண்மை. இது என் வாழ்விலும் நான் பெற்ற அனுபவம். மேலும் சுவாமிஜி அவர்கள் பெண்ணின் பெருமையை பற்றி மனவளக்கலை தொகுப்பு மூணில் நிறைய சொல்லியிருக்காங்க. குடும்ப நலத்தில் பெண்கள் வந்து பங்கு அபரிவிதமானது. நல்ல குழந்தைகள் மற்றும் அறிவுடைய குழந்தைகள் பிறக்க ஆண் பெண் இருவருக்குமே சம உரிமை, அறிவிலே தெளிவு, நுட்பம் நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சுவாமி சொல்கிறாங்க. அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்களாம், ஆண்கள் மட்டும் படிச்சிருந்தா போதும், பெண்கள் வந்து கல்வி கற்க அனுமதிக்க மாட்டாங்க அனுமதிக்க மாட்டாங்க. அந்த காலகட்டத்தில் சொல்லுவார்களாம், ஆண்கள் மட்டும் படித்திருந்தாலே போதும், அறிவுள்ள குழந்தை பிறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதற்கு ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா ஒரு அறிவுரை வழங்கியிருக்கிறார். அதை பாருங்களேன், அவர் சிறந்த அறிவாளி. ஒரு முறை அவர் வந்து டின்னர் பார்ட்டியில் கலந்து கொண்டுள்ளார். அப்போது ஒரு அழகான பெண் அவரிடம் வந்து அவரை பார்த்து, நாம் இருவரும் திருமணம் செய்து கொள்வோமா அப்படின்னு கேட் அப்படின்னு கேட்டுதான் அந்த அம்மா கேட்டாங்களாம். அப்போ பெர்னாட் ஷா எதற்கு அப்படின்னு பதில் அவர் கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண் சொல்லிச்சா, என் போல அழகும் உங்கள் போல அறிவும் உள்ள குழந்தை பிறந்தால் அது எவ்வளோ நன்றாக இருக்கும் அப்படின்னு கேட்டுச்சான் அந்த அம்மா. அதற்கு பெர்னாட் ஷா பெர்னாட் ஷா சொன்னாராம், என் போல அழகும் உன் போல அறிவும் உள்ள குழந்தை பிறந்து விட்டால் என்ன பண்ணுவது அப்படின்னு கேட்டாராம். அதாவது ஆண் பெண் இருவரும் அறிவில் சிறந்தவர்களாக இருத்தல் வந்து ரொம்ப முக்கியம். எனவே பெண்மையை மதிப்போம், போற்றுவோம். அந்த மகாசக்தி தான் நமது பொக்கிஷம். மதித்து பாதுகாப்போம். வாழ்வில் வெற்றி மகிழ்ச்சி பெறுவோம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.